Hi, hello, வணக்கம். Bless today breakfast.
And vegetable rice.
Okay, you got vegetable?
Yes.
Okay, you do be continue. Okay. Already Bless சொல்லிட்டாங்க வெஜிடபிள் ரைஸ்னு. பட் அந்த வெஜிடபிள் ரைஸில் என்னன்னா ஸ்பைசஸ் வந்து இவங்க ஆட் பண்ண மாட்டாங்க. ஆஃப்ரிக்காவில் கம்மியாக தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து நிறைய ஸ்பைசஸ் சொல்லும் போது பேர் குழம்புவாங்க. பட் இன்றைக்கி அவங்க வந்து அந்த ரெசிபியை எப்படி சக்ஸஸாக பண்ணி முடிக்கிறாங்க, அந்த ரெசிபியை நம்மளும் டேஸ்ட் பண்ண போகிறோம், ஈவன் அவங்களும் அதை டேஸ்ட் பண்ண போகிறாங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு அதை எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
First you add oil,
என்ன தெரிகிறது?
then add carrots.
Carrot add பண்ணுறாங்க.
More. After some time, then you add green beans.
நம்ம இப்போ வந்து கேரட்டும் பீன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். பட் இதில் வந்து காலிஃப்ளவர் போடலாம், நமக்கு கிடைக்கிற எல்லா வெஜிடபிளும் போடலாம். பட் ஆஃப்ரிக்காவில் அதுவும் கானாவில் எங்களுக்கு கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் மட்டுமே நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம்.
First you add oil. When it heats, then you add spices.
Okay,
After some time, then you add green chili.
பச்சை மிளகா,
And next you add green pepper.
கொடை மிளகாய், ஆயில் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். க்ரீன் சில்லி அண்ட் கொடை மிளகாய், கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கோம்.
After that, then you add onion.
Medium சைஸில் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கோம்.
After some time, then you add salt.
அது கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கோம்.
When the onion is getting brown, then add tomatoes.
நம்ம இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணுறோம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி.
Next, you add fried carrots and green beans.
ம்
Next, you add yellow powder.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா
Next, you add red chili powder.
மிளகாய்த்தூள்,
You add garam masala.
Garam masala போடுறோம். மசாலா போட்டிருக்கோம். சிக்கன் குழம்பு தூள் போட்டுக்கலாம், இல்லை மட்டன் குழம்பு தூள், நமக்கு எந்த ஃப்ளேவரில் வேணுமோ அந்த ஃப்ளேவரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து சிக்கன் குழம்பு மசாலா ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் குழம்பு மசாலா கொஞ்சம்
Next, you add curry leaves.
கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். இங்கே வந்து மல்லி இலை, புதினா இந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஸோ ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறோம். ஒன் ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்காங்க. இப்போ
என்ன தெரிகிறது?
Then you add black pepper.
அது ஒண்ணுமில்லடா.
Next மிளகுத்தூள் போட்டு ஆட் பண்ணி சாட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
After then, we add a boiled rice.
இப்போ நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம்.
வடித்து வச்ச சாதத்தை இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டால் veg rice ready.
Vegetable rice முடிச்சிட்டோம். இப்போ அதை வந்து ப்ளஸ் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. You like?
Mm, I think your food is very delicious and I like the ingredients you used to cook this food.
இவங்களுக்கு வந்து நம்மளோட ஃபுட் பிடிக்குமா, அதுலேயே நம்ம நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
Video. This is how to uh, prepare India's food, vegetable rice. If you like my video, please share, comment, and subscribe our channel, Mister and Missus V Perumal. Bye.
Bye.